அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று சிவபெருமானின் திருவிளையாடற் புராணங்களில் வரும் அறுபத்தி நான்கு படலங்கள் என்னென்ன பார்க்கலாமா? இந்திரன் பழி தீர்த்த படலம், வெள்ளையானை சாபம் தீர்த்த படலம், திருநகரம் கண்ட படலம், தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம், தடாதகை பிராட்டியாரின் திருமண படலம், வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம், குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம், அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம், ஏழு கடல் அழைத்த படலம், மலைதுவசன் அழைத்த படலம், உக்கிரபாண்டியன் திரு அவதார படலம், உக்கிர குமாரனுக்கு வேல்வலை சென்று கொடுத்த படலம், கடல் சுவர் வேல்விட்ட படலம், இந்திரன் முடிமேல் வலையெறிந்த படலம், மேருவை செண்டால் அடித்த படலம், வேதத்திற்கு பொருள் அருளி செய்த படலம், மாணிக்கம் விற்ற படலம், வருணன் விட்ட கடலை வற்ற செய்த படலம், நான்மாட கூடல் ஆன படலம், எல்லாம் வல்ல சித்தரான படலம், கல் யானைக்கு கரும்பு தந்த படலம், யானை எய்த படலம், விருத்தகுமார பாலரான படலம், கால் மாறி ஆடிய படலம், பழி அஞ்சின படலம், மாபாதகம் தீர்த்த படலம், அங்கம் வெட்டின படலம், நாகம் எய்த படலம், மாய பசுவை வைத்த படலம், மெய்காட்டிட படலம், உளவா கிளி அருளிய படலம், வளையல் விற்ற படலம், அட்டமா சித்தி உபதேசித்த படலம், விடை இலச்சினை விட்ட படலம், தண்ணீர் பந்தல் வைத்த படலம், ரசவாதம் செய்த படலம், சோழனை மடுவில் வீட்டிய படலம், உளவா கோட்டை அருளிய படலம், மாவனாக வந்து வளங்குறைத்த படலம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம், விறகு விற்ற படலம், திருமுகம் கொடுத்த படலம், பலகை இட்ட படலம், இசைவாது வென்ற படலம், பன்றி குட்டிக்கு முளை கொடுத்த படலம், பன்றி குட்டிகளை மந்திரிகள் ஆகிய படலம், கரி குருவிக்கு உபதேசம் செய்த படலம், நாரைக்கு முக்தி கொடுத்த படலம், திருவால வாயான் படலம், சுந்தர பேரன் வை செய்த படலம், சங்கப் பலகை கொடுத்த படலம், தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம், கீரனை கரையேற்றிய படலம், கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம், சங்கதாரர் கலகம் தீர்த்த படலம், இடைக்காடான் பிணக்கு தீர்த்த படலம், வலை வீசிய படலம், வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம், நரி புரியாக்கிய படலம், பரி நரியாக்கிய படலம், மண் சுமந்த படலம், பாண்டியன் கரம் தீர்த்த படலம், சமணரை கழுவேற்றிய படலம், வன்னியும் கிணறும் லிங்கமும் அளித்த படலம் என்று அறுபத்தி நான்கு படலங்கள் சிறப்பாக இந்த திருவிளையாடல் புராணத்தில் அமைய பெற்றது. நன்றி, வணக்கம்.